துன்யாலேயே மூமின் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க எப்படி ஜனாசாவை கழுவி குளிப்பாட்டி கொண்டு போய் அடக்கம் பண்றீங்களோ, ஒரு மூமின் இந்த உலகத்துல இருக்கும்போது அல்லாஹு தஆலா அவனை கழுவி கொண்டே இருக்கிறான், குளிப்பாட்டி கொண்டே இருக்கிறான். தெரியுமா உங்களுக்கு? அவனுக்கு வரக்கூடிய காய்ச்சல், அவனுக்கு வரக்கூடிய சளி, அவனுக்கு வரக்கூடிய தும்மல், அவனுக்கு வரக்கூடிய இருமல், அவனுக்கு அவன் காலில் படுற அடி, அவனுக்கு இடுப்புல படுற அடி, வரக்கூடிய நோய் நொடி என்ன ஒன்றாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் சிரமத்திற்கும் வேதனைக்கும் நெருக்கடிக்கும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அல்லாஹ் அக்பர். பாவங்கள் தொடர்ந்து மன்னிக்கப்படுகின்றன. ஒது செய்தா பாவம் மன்னிச்சாச்சு. இன்னல் ஹசனாத்து யுத்ஹிபுன ஸய்யிஆத். லொஹர் தொழுதீங்களா, சுபுஹ்ல இருந்து உள்ள பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. அசர் தொழுதீங்களா, லொஹர்ல இருந்து அசர் வரை பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன. வஸ்ஸலவாத்து முகஃபிராத்துன் லிமா பைனஹுன்ன மஜ்துனிபத்தில் கபாயிர் மஜ்தனபல் கபாயிர். நீங்க பெரும் பாவங்களை செய்யாம இருந்தாலே இந்த எல்லா சிறு பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்துக் கொண்டே இருக்கிறான்.